எனக்கு என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அன்னைக்கே வந்து அவர் வந்து விசிகால வந்து கிட்டத்தட்ட அந்நியப்பட்ட மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி ஒரு வியூக அமைப்பாளர் மட்டும்தான். ஸோ கட்சியில இருந்து எந்த விஷயத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல அவர் இல்லை. பட் எனக்கு என்னன்னா இவர் வந்து ஒரு வேளை வந்து அந்த கட்சிக்கு ஒரு பொதுச்செயலர் ஆயிடுவாரோன்ற மாதிரி கூட ஒரு ஒரு டவுட் வந்து. ஏற்கனவே ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருந்திருக்கிறார், துணை பொதுச்செயலர் ஒரு பதவியில் இருந்தவரை போயிட்டு இன்னொரு ஒரு கட்சியில் வந்து பார்த்தா வெறும் வியூக அமைப்பாளர் மட்டுமே இருப்பாருன்றது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கு. பட் எப்படி இருந்தாலும் அங்கே என்ன வந்து விஜய்க்கு வந்து அங்கே வந்து ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல வந்து யாராவது ஒருத்தர் தான் இருக்க முடியும்.
பதினான்கு மாவட்ட செயலாளர்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க சார்.
ம்
எந்த அடிப்படையில வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பியிருக்கு.
இது ஒரு ஐவாஷ் தான். எல்லா கட்சியுமே வந்து எதை பார்க்குறாங்களோ இல்லையோ அவங்க வந்து ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் கண்டிப்பாக பார்ப்பாங்க. இதில் வந்து இவங்க விதிவிலக்கெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் தலைவராக இருக்கட்டும், ஆனாலும் ஒரு கேண்டிடேட்டாக நீங்கள் ஒருத்தரை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வந்து ஒரு மூணு அம்சத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஒன்று, அவன் வந்து நம்ம ஊர்க்காரனா. ரெண்டாவது கேட்டால் வந்து அவன் சாதி, நம்ம சாதிக்காரனா அப்படின்றத பார்ப்பாங்க. மூணாவது என்னன்னு கேட்பாங்கன்னு கேட்டால்,
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பனையூர்ல வந்துட்டு தவெக சார்பில் இருந்து வந்து பதினான்கு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து நியமனம் செய்யறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏற்கனவே வந்து மொத்தமே உள்கட்டமைப்பே வந்து பதினாறு மாவட்டத்துக்கு தான் இருக்கிறதா சொல்லப்பட்டது. இப்போ மேலும் வந்து ஒரு பதினான்கு மாவட்டங்களுக்கு வந்து நிர்வாகிகளை நியமனம் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா, ஏற்கனவே வந்து அந்த மாவட்ட செயலரோட நியமனம்ன்றது வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் பண்ணிட்டு இருந்தார். இந்த முறை வந்து விஜய் அவர்கள் வந்து நேரடியாகவே அவர் வந்து மாவட்ட செயலரை வந்து நேர்காணல் பண்ணி நியமனம் பண்ணுறாரு. இது வந்து ஒரு வகையில் வந்து அந்த மாவட்ட செயலர்கள்லாம் ஒரு உற்சாகமாக இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா தலைவரே நேரடியாக வந்து நியமனம் பண்ணும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் கூடுதலான வந்து ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், கொஞ்சம் உத்வேகம் அளிக்கும் நான் நம்புகிறேன். புஸ்ஸி ஆனந்த் செய்யும் போது கேட்டால் தலைவருக்கும் அந்த மாவட்ட செயலருக்கும் ஒரு தொடர்பே இல்லாமல் இருந்தது. அது சம்மந்தமாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வந்து இந்த வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியோட அந்த இதெல்லாம் ஆடியோலாம் வெளியானது உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் நான் நினைக்கிறேன் இந்த நியமனம் வந்து புஸ்ஸி ஆனந்த் வெளியே அனுப்பிட்டு, வெளியேனா கட்சியை விட்டு வெளியே இல்லை, என்னை கேட்டால் கட்சியை விட்டு கூட வெளியே அனுப்பணும் என்னை கேட்டால் அவரை. ஆனால் வந்து அந்த ரூமை விட்டு வெளியே அனுப்பிட்டு மாவட்ட நிர்வாகிகளை நியமனம் பண்ணியிருக்கிறார்ன்றது ஒரு வகையில் வந்து ஒரு அந்த அந்த மாவட்ட நியமனம் பண்ணப்பட்ட அந்த மாவட்ட செயலருக்குலாம் ஒரு ஒரு உத்வேகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சோ இப்போ இந்த பதினான்கு மாவட்ட செயலாளர்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க சார்.
ம்
எந்த அடிப்படையில வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பியிருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா நிறைய பேர் அதிருப்தியில இருக்காங்க.
ம் ம்
சோ எந்த அடிப்படையில வந்து இந்த பதினான்கு பேர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க?
இது ஒரு வகையான நான் சொல்கிறேன், இது ஒரு ஐவாஷ் தான். எல்லா கட்சியுமே வந்து எதை பார்க்குறாங்களோ இல்லையோ அவங்க வந்து ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் கண்டிப்பாக பார்ப்பாங்க. இதில் வந்து இவங்க விதிவிலக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து நான் விசுவாசமாக இருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னால் கூட இரண்டு பலங்களை கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுக்கு அடிப்படை காரணமே என்ன கேட்டால், நீங்கள் யார் வேணாலும் தலைவராக இருக்கட்டும், ஆனாலும் ஒரு கேண்டிடேட்டாக நீங்கள் ஒருத்தரை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மக்கள் வந்து ஒரு மூணு அம்சத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஒன்று, அவன் வந்து நம்ம ஊர்க்காரனா. ரெண்டாவது, ஊர்க்காரனா நான் மாவட்டக்காரனா, ஒரு மாவட்டத்தை சார்ந்தவனா.
ம்.
இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற கொண்டு வந்து மதுரைக்கு போட முடியாதுல்ல. அப்போ அந்த மா ஒன்று அவன் நம்ம அந்த மாவட்டக்காரனாக இருக்கிறானான்னு பார்ப்பாங்க. ஒன்று கேண்டிடேட்டாக போடக்கூடியவன் ஒன்று, எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்கோ இல்லை எம்பி கேண்டிடேட்டுக்கோ. ரெண்டாவது கேட்டால் வந்து அவன் சாதி, நம்ம சாதிக்காரனா அப்படின்றத பார்ப்பாங்க. மூணாவது என்னென்னு கேட்பாங்க கேட்டால், அவன் பணக்காரனாக இருப்பான்னு பார்ப்பாங்க. இந்த மூணு அம்சத்தை வந்து மக்கள் பார்த்தா வாக்களிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கட்சி, அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகி அதெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவன் நல்லவனாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க மக்கள். சரிங்களா? ஸோ இப்படி பார்க்கும்போது கேட்டிங்கன்னா ஒரு கட்சி வந்து இந்த மூணு அம்சத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. அந்த ஒரு மாவட்டத்தில் வந்து எந்த சாதி வந்து பலம் அதிகமாக இருக்குதோ அந்த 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 சாதிக்கு தான் வந்து அந்த மாவட்ட பொறுப்பாளர் பதவி கொடுப்பாங்க. ஒருவேளை அப்படி மாற்றி கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சமமான ஒரு சாதி பலம் உள்ளவங்களுக்கு மாவட்ட பொறுப்பு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாவட்ட செயலாளர் வரவன்னு கேட்டால் அந்த மாவட்டத்தில் என்ன சாதி சார்ந்திருக்காங்கன்னா அந்த சாதி உள்ளவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஒன்று. அதை கடந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து பணபலம் உள்ளவங்களுக்கு அந்த பதவி கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து தவெக வந்து அப்படியே டிஃப்ரென்ஸ் ஆகி நிற்கும். கட்சியில் அடிமட்ட தொண்டர்கள்லாம் கேட்டால் எங்கே அடிமட்டம் மேல்மட்டம் எல்லாமே ரசிகர்கள் தானே. அப்படி இருக்கும்போது கேட்டிங்கன்னா வந்து இது வந்து ஒரு ஆரம்பத்தில் இப்படி இருக்கலாம். போக போக வந்து கேட்டிங்கன்னா அந்த நிர்வாகிகளுடைய நடவடிக்கை பிடிக்கலன்னா அப்புறம் வேணால் மாற்றும் போது வேணால் அது செகண்ட் ஆப்ஷனாக இருக்கும். பட் முதல் ஆப்ஷன் எந்த கட்சியாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே அவங்களுக்குன்னா இதுதான். ஒன்று, அந்த மாவட்ட சார்ந்த சாதி பலம் உள்ளவனாக இருக்கணும். ரெண்டாவது பணபலம் உள்ளவனாக இருக்கணும். இந்த ரெண்டு அம்சத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க.
இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா சார், மாநாடுல வந்துட்டு தவெக தலைவர் விஜய் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்துட்டு உழைக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு என்னோட கட்சியில வந்துட்டு இந்த பொறுப்புகள் எல்லாம் வந்து கொடுப்பேன், அப்பதான் அவங்க வந்து சீரா எடுத்துட்டு போவாங்க அப்படின்ட்டு. ஆனா இப்ப வந்துட்டு இந்த பதினான்கு மாவட்ட செயலாளர்களுக்கு வந்துட்டு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காரு இல்லையா, அதனால வந்து லைக் அது ப்ராப்பரா தான் கொடுத்திருக்காரா, மக்கள் வந்து அதிருப்தி ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, ஒரு விஷயம் மக்கள் அந்த மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிறவங்க அதிருப்தின்னு சொல்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயம் கேட்டால் பரவலாக பேசப்படுது கேட்டால் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து பணம் வாங்கிக்கிட்டு தான் வந்து பதவியை கொடுக்குறாருன்ற வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகி அது நிறைய ஆடியோக்கள் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன சொல்லணும்னா வாட்ஸ்அப்லேயே வந்து அவருடைய பேரே இருக்குது, ஒரு மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிற பலருக்கும் வந்து பணம் வாங்கிக்கிட்டு பதவி கொடுக்குறாருன்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்குது. அப்போ விஜய் வந்து என்ன சொல்றேன்னா உழைக்கிறவங்களுக்கு தான் பதவின்னு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு மேடை டைலாக் தான்மா. உழைக்கிறவங்களுக்கும் அந்த என்ன சொன்னால் வந்து பதவி கொடுப்பாங்க. அந்த உழைக்கிறது மட்டுமே கிடையாது, கூடுதலாக சாதி பலம் பணபலம் உள்ளவங்க கொடுப்பாங்க. இந்த டைலாக்லாம் எல்லாரும் சொல்கிறது தான், கட்சி தொடங்கும் போது எல்லாரும் சொல்கிறது தான். நான் உழைக்கிறவங்களுக்கு தான் பதவி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் இவரே இன்னும் உழைக்கலல்ல, உண்மைதானே? விஜய் இன்னும் உழைக்கலல்ல, உழைக்கிறவங்க தான் பதவி என்ன கேட்டால் இவர் என்ன உழைச்சாரு, இவர் வந்து ஒரு கட்சிக்கு வந்து தலைவராகிட்டார். நீங்கள் சொல்லுங்கள், மக்களுக்காக நீங்கள் உழைக்கலல்ல, சினிமா நீங்கள் உழைச்சிங்க சம்பளம் வாங்கிட்டீங்க, ரைட் ரைட் சினிமாவில் நீங்கள் உழைச்சிங்க சம்பளம் வாங்கிட்டீங்க, மக்களுக்காக நீங்கள் என்ன உழைச்சிங்க அது இன்னும் இல்லையே, அது இன்னும் இல்லையே. மக்களுக்காக நீங்கள் உழைக்கணும்னா இன்னும் பல மாவட்ட ரீதியாக போகணும், அந்த மக்களோட குறைகளை கேட்கணும், அந்த மா மக்களுக்கு நன்மைகள் செய்யணும், அதுதானே கரெக்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து இன்னும் வந்து உழைக்கலையே. அப்படி பார்த்தா அவர் வந்து கேட்டால் சார் ரைட், நீங்கள் ரைட், நீங்கள் உழைச்சிங்கப்பா. புஸ்ஸி ஆனந்த் என்ன உழைச்சார்? கட்சியோட பொதுச் செயலாளர் கொடுத்துருக்கீங்களா? என்ன உழைச்சார் சொல்லுங்க. உங்களுக்கு உழைச்சிருப்பார், கார் கழுவி விட்டுருப்பாரு, காது கார் கதவு திறந்து விட்டுருப்பாரு, வந்து டிஃபன் எடுத்து வச்சிருப்பாரு, வந்து ஒரு துணியை துவைச்சிருப்பாரு, இதெல்லாம் பண்ணியிருப்பாரு. அவர் என்ன உழைச்சாரு? கட்சியோட பொதுச் செயலாளர் என்ன உழைச்சாரு? அவருக்கு எப்படி அந்த பதவி கொடுத்து வச்சிருக்கீங்க சொல்லுங்க. நம்ம விஜயே நம்ம கேட்கிறோம்ல, அப்போ அவரை நீக்கணும் தானே? கட்சியோட பொதுச் செயலாளர் பதவி அவர் நீக்கணும். என்ன நீ உழைக்கலப்பா நீ அப்படின்னு இல்லையா? நான் உழைச்சவருக்கு சார் அதெல்லாம் சும்மா இதெல்லாம் வந்து அப்படி ஒரு டயலாக் விட்டுக்க வேண்டியதுதான். என்னன்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா தலைவர் சொல்லிட்டாரு உழைக்கிறது. அந்த மாவட்ட பொறுப்பு வாங்கினாங்க இல்லையா, அவங்கள உழைக்க வைக்கிறதுக்காக வந்து சொல்லக்கூடிய வார்த்தை தான் இதெல்லாம்.
சார் இப்ப பாத்தீங்கன்னா பரந்தூர்ல வந்து அந்த விமான நிலையம் எதிர்ப்புக்கு வந்து விஜய் போனாரு, அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆஹ் மேலும் அதே மாதிரி வந்துட்டு இந்த டங்ஸ்டன் சுரங்கப்பாதைக்கும் சரி, இந்த வேங்கை வயல் விவகாரத்துக்கும் சரி போராடுன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டே வந்து இந்த டங்ஸ்டனுடைய அந்த பிளான் வந்து டிராப் பண்ணிட்டாங்க.
ம்
சோ இப்ப இந்த வேங்கை வயலுக்கு போறேன்னு சொல்ற அந்த நேரத்துல வந்துட்டு அந்த குற்றவாளிகள் மூன்று பேர் வந்து பிடிபட்டாங்க. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது நான் சொல்கிறேனே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எப்படி சொல்ல முடியும்னு கேட்டிங்கன்னா, இது சொன்னால் வேற மாதிரி நீங்கள் புரிஞ்சிக்கூடாது. இது காக்கா உட்கார பணமழை வந்த கதையாக கூட சொல்ல முடியும். நம்ம இப்போ நீண்ட காலமாக வந்து ஒரு பிரச்சனை முடியணும், பலரும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட விஜய் வந்து பேசியிருக்கார்ல, வேங்கைவயல் விஷயமா வந்து விசாரணை நீண்டு கொண்டே போகுதுன்னு கூட பேசியிருக்கார்ல. அப்போது கேட்டால் இது ஒரு சொல்யூஷன் முடிக்கணும்னு நான் நினச்சிருக்கலாம். இப்போது நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் உண்மைதான். ஏன்னா பரந்தூர் போயிட்டாரு, அடுத்தது வேங்கைவயல் மக்கள்கிட்ட போய் குறைகள் கேட்குறேன்னு சொல்லிட்டு போனோம்னாக்கா அதுக்கு பிறகு அதை முடிச்சோம்னாக்கா வந்து அப்போ அது வந்து ஒரு பேசும் பொருளாயிடும். ஸோ அவருக்கு வந்து அது வந்து கிரெடிட் ஆகிடும். அதனால கூட முடிச்சிடலாம் நினச்சிடலாம். பட் எது எப்படி இருந்தாலும் நான் கேட்டிங்கன்னா, ஒருவேளை அந்த குற்றவாளிகளை பிடிக்கும் போது இவர் வந்து இந்த மாதிரி நிலைப்பாடு எடுத்தாரான்னு சொல்ல முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் பனம்பழம் விழும்போது காக்கா போய் உட்காந்தா இல்லை காக்கா உட்கார பனம்பழம் விழுந்தான்றது டவுட்டாக தான் இருக்குன்னு வச்சுங்களேன். நான் இந்த இடத்துல காக்கான்னு நான் குறிப்பிடல நீங்கள் நினைக்காதீங்க, ஒரு ஒரு ஓமைக்காக நான் சொன்னேன். ஆனால் எது எப்படி இருந்தாலும் கேட்டிங்கன்னா ஒரு என்ன சொல் ஒரு வகையான ஒரு எஃபெக்ட் இருக்க தான் செய்யுது. விஜய் ஒரு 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 இடத்துல ஒரு ஒரு மீட்டிங் போகிறாருன்னா அது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது உண்மைதான்.
பட் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐயப்பாடாக இருக்குது, சந்தேக சந்தேகத்துக்குரியதாக இருக்குது, பல கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடமளிக்குது. இந்த மூன்று குற்றவாளிகளை வந்து கைது பண்ணதே வந்து கேட்டிங்கன்னா பல சந்தேகத்துக்கு இடமளிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சோ விஜய் வந்து இதுமே அடுத்தடுத்த விஷயங்கள் வந்துட்டு அதுல போய் அவர் இன்வால்வ் ஆகி பேசுறது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா விசிகா இதுலயும் வந்துட்டு அவங்க போய் பேசி அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த கட்சி பொறுப்புல இருந்த ஒரு ஒருத்தர் வந்து வெளியே போயிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது எனக்கு என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த ஒரு அந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கர் பற்றி அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து அன்னைக்கே வந்து அவர் வந்து விசிகால வந்து கிட்டத்தட்ட அந்நியப்பட்ட மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து அங்கே போகிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க, ஆனால் வந்து கட்சியோட பொறுப்புகளை வந்து இன்விடேஷனில் போடலை. ஸோ அங்கேயே முரண்கள்லாம் உருவாகி ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் நிர்பந்தம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு நீண்ட காலம் கொஞ்சம் எடுத்துட்டாமான்னு நினைக்கிறேன். அடுத்து உடனே அவர் வேறு எந்த கட்சிக்கு போவாங்க, ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் ரெண்டு மாதத்துக்கு பிறகு இப்போ வந்து ஒரு தாவேக்கால வந்து ஒரு வியூக அமைப்பாளராக இவர் போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஆடியோலாம் லீக் ஆனதுனால ஒரு வேளை வந்து ஒரு அதிருப்தியாகி ஒரு வேளை வந்து இவர் வந்து போகிறாரான்னு தெரியல. ரெண்டாவது, ஜான் ஆரோக்கியசாமி வெறும் வியூக அமைப்பாளர் மட்டுமே இருந்தார். பட் இவர் அப்படி இல்லை, வியூக அமைப்பாளராக இருந்தாலும் கூட வந்து என்ன சொல்ற வந்து அடுத்த கட்டமாக கட்சியோட நடவடிக்கைகளை வந்து ஈடுபட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி ஒரு வியூக அமைப்பாளர் மட்டும்தான். ஸோ கட்சியில இருந்து எந்த விஷயத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல அவர் இல்லை. பட் எனக்கு என்னன்னா, இவர் வந்து ஒரு வேளை வந்து அந்த கட்சிக்கு ஒரு பொதுச்செயலர் ஆயிடுவாரோன்ற மாதிரி கூட ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு டவுட் வருது. வெறும் வியூக அமைப்பாளர் மட்டுமே இல்லாமல் அந்த கட்சியை வந்து வழிநடத்தக்கூடிய இடத்துல வந்து ஒரு வாரம் ஒரு வேலை ஒரு பொதுச்செயலர் மாதிரி ஆயிடுவாரோ. ஏன்னா ஏற்கனவே ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருந்திருக்கிறார், துணை பொதுச்செயலர் ஒரு பதவியில் இருந்தவரை போயிட்டு இன்னொரு ஒரு கட்சியில் வந்து பார்த்தா வெறும் வியூக அமைப்பாளர் மட்டுமே இருப்பாருன்றது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் எப்படி இருந்தாலும் கேட்டிங்கன்னா வந்து விஜய்க்கு வந்து அங்கே வந்து ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல வந்து யாராவது ஒருத்தர் தான் இருக்க முடியும் இல்லையா? ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க முடியும். அங்கே ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி ஒருத்தர் வந்து வியூகத்தை அமைச்சு கொடுக்கும்போது அவர் கூட சேர்ந்து இவர் வந்து போது அங்கே கருத்து முரண் வரும், டெஃபினட்டாக ஒரு கருத்து முரண் வரும். அப்போ ஒரு வேளை வந்து இது அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்குதுன்னு தெரிய வரும். ஒருவேளை ஜான் ஆரோக்கியசாமி வந்து அனுப்பிட்டு இவங்க வந்து ஆதவ் அர்ஜுனாவை போட போகிறாங்களான்றது இனி வருங்காலங்களும் தெரியும். பட் எது எப்படி இருந்தாலும் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து டம்மி ஆக்கப்படுவார் தான் நினைக்கிறேன். ஆனால் தான் அந்த கட்சி பிழைக்கும்.
சோ அப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு ரீப்ளேஸ்மெண்டா வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்றேன்.
ஏன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகுதோ இல்லையோ, பட் டம்மி ஆனாலே அது கிட்டத்தட்ட ரீப்ளேஸ்மெண்ட் தானே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஒரு வகையான ஒரு ஹியூமன் கேரக்டர் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து ஒபீடியண்ட்டாக கூட இருந்திருக்கலாம், பெண்ட் பண்ணி போயிருக்கலாம். பட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து அப்படி இருக்க முடியாதுல்ல, ஒரே மாதிரியான கேரக்டரில் இருக்க முடியாதுல்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து புஸ்ஸி ஆனந்தை வந்து ஓவர்லுக் பண்ணிட்டு கூட அவர் வந்து சில நடவடிக்கை முடிவு எடுக்கலாம். அப்போ அவர் வந்து அந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து இவர் பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஒருத்தர் வந்து ஒரு கட்சியோட கூட்டங்கள் எல்லாம் போய் இவர் கலந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இயல்பாகவே நடந்துடும்ல. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி வந்து கட்சியோட மாவட்ட செயலர் கூட்டத்திலேயோ இல்லை மற்ற கூட்டத்தில் எங்கேயுமே நீங்கள் அவரை பார்த்துருக்க முடியாது. பிஹைண்டு விஜய்க்கு பிஹைண்டு. பட் இவர் அப்படி கிடையாது இல்லை, இவர் கேமரா முன்னாடி வருவார், ஃப்ரேம் முன்னாடி வருவார், மேடையில் ஏறுவார், எல்லாமே நடக்குமே. ஸோ அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புஸ்ஸி ஆனந்த் வந்து
ரீப்ளேஸ்மெண்ட்
ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடும்ன்ற நான். அங்கே இவர் வந்து இன்னும் பொறுப்புகள் நிறைய கூடுதலாக எடுத்துக்கும் போது அங்கே புஸ்ஸி ஆனந்த் வந்து இவர் இவர் வந்து கூட ஜான் ஆரோக்கியசாமி ஏமாத்தின மாதிரி இவர் பண்ண முடியாது. அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் எனிவே எப்படி இருந்தாலும் கேட்டால் இது வரைக்குமே வந்து இந்த கட்சியோட வளர்ச்சிக்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமியோட பங்கு முக்கியமானது உண்மையிலே.
கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி சார்.
நன்றி.